Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோட பிளாக் அண்ட் ஒயிட்டின் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சுதந்திர தின விழா பேருரை பிரதமர் நரேந்திர modi நிகழ்த்தியிருக்காங்க. இந்த ஆண்டுக்கான சிறப்பு என்னன்னு தெரியுமா சார்? 105 நிமிடம் பேசியிருக்கிறார். இதுவரைக்கும் 12 ஆண்டுகளில் பேசாத அளவிற்கு. கவனிச்சிங்களா? அதில் உலகினுடைய ஒரு மிகப்பெரிய தொண்டு நிறுவனம் NGO RSS அப்படின்னு RSSஐ புகழ்ந்து கொண்டாடி இருக்கிறார்.
இல்லை, அதை விட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். RSS ரெண்டாவது வரேன் modi பேசுனதில் 2014 அவர் தொடங்கிய அந்த சுதந்திர உரை 86 நிமிடம், 56 நிமிடம், 46 நிமிடம், 96 நிமிடம், 105 நிமிடம், அதெல்லாம் சாதனை இல்லை. இந்த தீபாவளிக்கு ஒரு பரிசு காத்திருக்கிறது.
ஆமாம், ஒன்றா ரெண்டா சார்?
GST வரி விதிப்பில் சம்பந்தமாக சில அறிவிப்புகள் செய்ய இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். GST எடுத்தாலே தேவையில்லை. ஏன்னா தீபாவளி பரிசு என்ன கொடுக்க போகிறார் தெரில, என்ன அவருக்கு ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னு தெரில. இப்போ நான் ₹1 சம்பாரிச்சா அதுக்கு நான் வரி வந்து கட்டிடுறேன். வரி கட்டிய பிறகு மீண்டும் மீண்டும் வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் GST நான் கட்டுறேன். அப்போது எத்தனை முறை GST, எத்தனை சதவீத வரி கட்டுறது? அந்த விஷயத்தில் டோட்டலாக இந்த அரசாங்கம் தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு பொதுமக்களை நல்லா வச்சு செய்து GSTயால் பாதிக்கப்படாத வியாபாரிகளே கிடையாது.
உங்கள் நிதியமைச்சர்கள்லாம் இருந்து முடிவு பண்ணினது தான் இந்த GSTனுடைய விலைப்பட்டியல்னு பல முறை நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு அமைச்சர் MPs கேட்கும் போதே சொல்லியிருக்காங்களே சார்.
இல்லைங்க, ஒரு முறை தப்பு செஞ்சிட்டதுனால அந்த மற்றவங்க செஞ்சாங்க மற்றவங்க செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடாது. அது காங்கிரஸ் வந்து கொண்டு வர இல்லை கொண்டு வர இருந்த திட்டமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒருத்தர் வந்து திட்டம் அறிவித்து விட்டதாலே வந்து நீங்கள் தானே கொண்டு வந்தீர்கள், நீங்கள் தானே கொண்டு வந்தீங்கன்னா இப்போ இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை சொல்கிறாங்கல்ல. எங்க கோயம்புத்தூரில் அன்னபூர்ணா ஓனர் என்னங்க சொன்னார்?
நம்ம
என்ன சொன்னார்?
பண்ணுக்குன்னா கிடையாது, பண்ணும் பட்டரும் சேர்ந்துச்சுன்னா க்ரீமும் சேர்ந்துனா வரி.
வரி சொன்னாரா இல்லையா?
ஆமாம்
அப்போது யோசித்து பாருங்கள், அதில் இருக்கிற பிரச்சனையை நீங்கள் எப்படி அணுக வேண்டும். யாருவோ சொல்ல, தெருவில் போகிறவங்க சொல்ல, கோயம்புத்தூரில் ஒரு ஸ்டால்வர்ட் அந்த குரூப்பு, அந்த குரூப்பில் இருக்கிறவங்க கஷ்ட நஷ்டங்கள் சொன்னால் என்ன பண்ணீங்க? அவர் கூப்பிட்டு மன்னிப்பு தானே கேட்க வச்சிங்க, வரியை குறைச்சிங்க. நீங்கள் சொன்னதால சொல்கிறேன். நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணார்?
ஆமாம், அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. அப்புறம்
அப்புறம் சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். பிரதமர் modi விவகாரத்துக்கு வந்துடுவோம். தீபாவளி பரிசு காத்திருக்குன்னு சொன்னார். சரி, என்ன பரிசு கொடுக்க போகிறாருன்னு நம்ம தீபாவளி அன்னைக்கு பார்ப்போம். துணிமணி வாங்குறதா இல்லையா, இல்லை நகை நட்டு வாங்குறதா இல்லையான்னு அன்னைக்கு முடிவு எடுத்துப்போம்.
ஏற்கனவே அமெரிக்கா 50% டேக்ஸை போட்டு விட்டுருக்காங்க.
அதான் இவர் என்ன பண்ண போகிறாரு தெரில. அந்த வரியெல்லாம் ஈடு கட்டுவதற்கு ஏதோ வரியை குறைக்கிறேன்னு சொல்லி இன்னும் மக்கள் மத்தியில் போய் மக்கள் தலையில் என்ன வரியை விதிக்க போகிறாரு தெரியல, பார்ப்போம். இதை விட முக்கியமான விஷயம், முதல் முறையாக தன்னுடைய சுதந்திர தின உரையில் RSS பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்னு amitsha முதல் annamalai வரை புலங்காகிதம் அடைந்திருக்கிறார்கள். அதாவது RSS பற்றி சொல்லிட்டார்னு. அது என்ன சொன்னார்? உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு NGO, NGO என்னன்னா சமுதாய ஒரு தொண்டு நிறுவனம் அப்படிங்கிறார். RSS வந்து ஒரு சமுதாய தொண்டு நிறுவனம்னு இத்தனை வருடமாக பேசாத modi அவர்கள் இந்த முறை ஏன் பேசுகிறார்? ஏன்னா RSS சொல்லுது, 75 வயசானால் வீட்டுக்கு போகணும், பதவி விட்டு இறங்கணும், 2 முறை நீங்கள் வந்து உங்கள் முகத்தை காட்டி ஒரு பெரிய வெற்றி ஈட்டுவதற்கு பாஜக காத்திருந்தது, ஜெயிச்சிட்டீங்க. ஆனால் மூணாவது முறை உங்கள் முகத்தை காமிச்சதுக்கு மெஜாரிட்டியே வரல, 242. இந்த லட்சணத்தில் வந்து என்ன சொல்கிறாரு எதிர்கட்சி தலைவர் ராகுல்? ஓட்டுக்களை திருடிதான் நீங்கள் ஆட்சி அமைத்தீர்கள், ஓட்டு திருட்டு பாஜக இப்படிதான் குற்றச்சாட்டுறார். ஸோ 2029 modi யே நீடிக்க போகிறாரா, modi யின் முகம் பாஜகவுக்கு தேவைப்பட போகிறதா நமக்கு தெரியாது.
இல்லை, பாஜகவில் தலைவராக இருக்கணும், பாஜக மூலமாக பிரதமராக இருக்கணும்னா RSS இவ்வளவு கன்வீனியன்ஸ் பண்ணி தான் இருக்கணும்னு இருக்கா என்ன பிரதமருக்கு?
இத்தனை நாள் பேசாமல் இன்னைக்கு பேசுறானா தான் அர்த்தம். இத்தனை நாள் பேசினாரா?
இல்லை, RSS கொடுக்குற நெருக்கடியில் பிரதமரை மாத்திர முடியுமா?
அப்படி கிடையாதுங்க.
JP Nadda என்ன
RSS வந்து சமுதாய தொண்டு நிறுவனம், உலகத்திலே மிகப்பெரிய தொண்டு நிறுவனம்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஏன் modi வருகிறார்? இத்தனை நாளாக தெரியாதா? இத்தனை நாள் சுதந்திரம் உள்ள பேசியிருக்காரா? எல்லாருமே பாஜகவுடைய தாய் கழகமே RSS. இவர் அங்கிருந்து தான் வந்தவர். ஆனால் இத்தனை நாள் பேசாமல் இன்னைக்கு பேசுகிறார் என்றால் அது பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறது. அது நுட்பமான அரசியல், அது எல்லாருக்கும் புரியும். இதுக்கு மேலே விவாதமே வேண்டாம். அவர் சொன்னது அதுக்கு தான்.
நீங்கள்லாம் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறதுனால தான் பாஜக annamalai ஒரு லிஸ்டே போட்டு கொடுத்துருக்காரு. உங்கள் பேர் கூட இருக்குது, திரு தராசு ஷாம், RK, நீங்கள் எல்லாரும் பாஜகவுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் தமிழ்நாட்டில், அதுவும் மீடியாவில் நியூட்ரல் ஆன ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிற பேரில் நீங்கள் செயல்படுறீங்கிறாரு.
இல்லை, போன ஞாயிற்றுக்கிழமை BL Santhosh தலைமையிலான ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் போட்டு காட்டுறார் annamalai. அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் நீங்கள் சொன்னது வந்திருக்குது, இல்லைன்னு சொல்ல. நாங்கள் பாஜகவுக்கு எதிராக,
நீங்கள் தான் மொதல் பட்டியலில் இருக்கீங்க, அப்புறம் தான் மற்றவங்கெல்லாம்.
ஆமாம்மா, அது மூணாவது இடத்துல இருக்கேன். முதல்ல தராசியாம் அவர் படம் இருக்குது, ரெண்டாவது இந்து ஆர்கே, மூணாவது என் படம். அதாவது ஒரு மீடியாவை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியாத ஒரு நபராகத்தான் annamalai இருக்கிறார். அவர் வைத்த குற்றச்சாட்டுக்குள்ளே போக வேண்டியுமான்னு எனக்கு தெரியல. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னு நான் சொல்லிடுறேன். அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனில் 10 பத்திரிகையாளர் படத்தை போடுறார். இவங்கெல்லாம் வந்து நியூட்ரல் பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு நடுநிலை பத்திரிகையாளர் என்ற பெயரில் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். இவங்க வந்து திமுகவோட இன்ஃப்ளூயன்சஸ். இவங்க வந்து யூடியூப்பில், டிவியில் எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க. டிஎம்கே மிஷினரிக்காக வேலை செய்கிற ப்ராபகண்டா மீடியா பர்சன் அப்படிங்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மீடியாவை இப்படி பிராண்ட் பண்ணுறதால என்ன லாபம்? தராஷ்யாம் அவர் எப்படிப்பட்ட பத்திரிகையாளர், எல்லா டிவிலையும் டெய்லி பேசிகிட்டு இருக்கார். இண்டு ஆர்கே அவரும் டெய்லி டிவியில் பேசிகிட்டு இருக்கார். திமுகவை எப்படியெல்லாம் விமர்சிக்கிறாருன்னு தெரியும், நான் எப்படி பேசியிருக்கேன்னு தெரியும். இப்போ சமீப காலமாக நான் பேசிய இந்த Black and White சேனலில் ஒரு வாரம் 10 நாள் அந்த தம்ப்நெயில் தலைப்பு எடுத்தாலே தெரியும் நான் எப்படி பேசியிருக்கேன்னு தெரியும். ஆனாலும் என்னை பிராண்ட் பண்ணுறார். நான் பேசியிருக்கேன், இல்லைன்னு சொல்ல. ஆன்டி bjp பற்றி பேசியிருக்கேன், ஆன்டி annamalai பற்றி கூட பேசியிருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் ஏற்கனவே தலைவராக இருக்கிறார்கள், நான் மறுக்கலை, அவங்கள விமர்சனம் பண்ணுறோம். ஆனால் புதிதாக வருகிற தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று விமர்சிக்கிறோம். அதில் annamalai குறிப்பிடத்தகுந்த இடத்தை பிடித்திருக்கிறார். அண்ணாமலையோட செயல்பாடுகளை கடுமையாக விமர்சிச்சிருக்கிறேன். annamalai அரசியலுக்கு லாய்க்கற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன், மறுக்கவே மாட்டேன். அவரோட வார் ரூம் ஃபோட்டோ கொடுத்துருக்கோம். சார், இவங்கெல்லாம் உங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க, உங்களை வந்து வெறுக்கிறாங்க, நீங்கள் அரசியலுக்கே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க, இப்படிலாம் பேசுகிறாங்க. உடனே ஒரு படத்தை போட்டார். அதில் முதல்ல தராஷ்யாம் பாவம், அவர் annamalai பற்றி தனி மனித வெறுப்பில் எப்பவுமே ஈடுபட்டிருப்பாருன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்குலாம் பேச மாட்டார். எந்த அளவுக்கு அவர் தராஷ்யாம் சார் பேசியிருக்க மாட்டார். ஆர்கே ஒன்றா பேசியிருக்கலாம், ஏன்னா ஆர்கே வந்து எல்லாருமே கடுமையாக பேசுவார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை காலையில் சந்தித்திருப்பார். யார்? ஆர்கே. மாலையில் மு.க. ஸ்டாலினை விமர்சிப்பார். பல விவாதங்களில் பார்த்துருக்கேன், கடுமையாக விமர்சிச்சிருக்கார் திமுகவை. நீ அவர் வந்து திமுகவுடைய ப்ராபகண்டா செக்ரட்டரின்ற. உங்களுக்கு மீடியாவை அணுக தெரியவில்லை, மீடியாவை மேனேஜ் பண்ண தெரியல. annamalai ஒரு பரிதாபத்திற்குரிய நபர், ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஏற்கனவே ஒருத்தர் ஐபிஎஸ் இருக்கார், கிண்டியில் ஒருத்தர் இருக்கார் கவர்னர்ன்ற பேரில், அவருக்கும் தெரியாது அரசியல். அதாவது ஒரு மீடியா என்பது யாருமே வந்து நடுநிலை அப்படின்ற கட்டத்தில் யாருமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது, யாருமே கிடையாது. ஒரு ஏதோ ஒரு இடத்துல மாறிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ நீங்கள் வந்து கலர் கொடுத்துட்டே இருப்பீங்களா? ஒரு நேரத்தில் திமுக ஆதரிப்பாங்க, ஒரு நேரத்தில் அதிமுக ஆதரிச்சிருப்பாங்க, ஒரு நேரத்தில் பாஜக கூட கொள்கை ஆதரித்திருப்பார்கள். அதற்காக வந்து நீங்கள் வந்து நடுநிலை இவர் மாறிவிட்டாருன்னு நீங்கள் சொல்லி தப்பு. அது நடுநிலைன்ற ஒரு இடமே கிடையாதுங்க.
எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்கெல்லாம் பாஜகவை ஆதரிச்சு பேசியிருக்காங்களா?
ஏன் பேசல? நீ
தராஷாம் ஆதரிச்சு பேசியிருக்காங்களா?
ஏன் பேசியிருக்க மாட்டார்?
அப்படி பேசியிருந்தாருன்னா அவர் எப்படி லிஸ்ட்ல கொண்டு வந்திருப்பார்?
இல்லைங்க. அதாவது அண்ணாமலையை வந்து துதி பாட வேண்டும் என்று நினைத்தால் அதுக்கு யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. அதுக்கு தராசியம் சார் தயாராக இருப்பாரா? ஆர்கே தயாராக இருப்பாரா? உங்களுக்கு என்ன புரியணும்? சில விஷயங்களில் தமிழ்நாட்டில் பாஜக ஏன் கால் ஊன்ற முடியவில்லைன்னு பலமுறை பேசுவோம். ஏன் கால் ஊன்ற முடியவில்லை? அங்கிருந்து வந்து நிர்மலா சீதாராமன் என்ன பேசுகிறாங்க? தூத்துக்குடி திருநெல்வேலி மழையில் என்ன பேசுகிறாங்க? தட்டில் காசு போடுறதை பற்றி பேசுகிறாங்க. ஏதோ அந்த மக்களுக்கு எதை பேசுனாங்களா? தமிழை பற்றி அவதூறாக பேசுகிறார்கள். தமிழ்நாட்டில் வந்து இலவசம் என்றால் பிச்சை என்று பேசுகிறார்கள். அப்போ எப்படி விமர்சனம் வரும்? பாஜகவுடைய செயல்பாடு வைத்தா விமர்சனம் வரும். நான் கேட்குறேங்க, மீடியா தான் கேட்டால் எப்படி பேசுகிறேன் annamalai? தமிழ்நாட்டில் பாஜக தலைவர்களாக தமிழிசை இருந்திருக்கிறார், ponnar இருந்திருக்கிறார், cpradhakrishanan இருந்திருக்கிறார். இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு கட்டத்தில் மீடியா கிட்ட சண்டை போட்ட காட்சி இருக்கா? நான் அவங்கள மாதிரிலாம் இல்லை, வேறு மாதிரி. சரி, வேறு மாதிரி இருங்க, தப்பு கிடையாது. வேறு மாதிரி இருந்தால் மீடியா வந்து கடித்து கொதறுவீங்களா? மீடியா மேலே எரிஞ்சு விழுவீங்களா? குரங்குங்கிறது, போய் காசு வாங்குறீங்கன்றது, அங்கே அறிவாலயத்தில் போய் 200 ரூபா கிடைக்குன்றது, நீங்கள் யோக்கியமா? அண்ணாமலையாக விமர்சிக்கிறேன், நீங்கள் யோக்கியமா? நீங்கள் யோக்கியமா? அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்காரா annamalai? மேலே வாங்க. நீங்கள் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனில் தராஷ்யாம், ஆர்கே, அரவிந்த் குணசேகரன், குபேந்திரன், ஜென்ராம் படத்தை போடுறது முக்கியம் இல்லை. நேராக வாங்க, பேட்டி கொடுங்க. உங்கள் மச்சான் செங்கல் சூளை என்ன விவகாரம், பேட்டி கொடுங்க. ரஃபேல் வாட்ச் பில்லு உண்மையை சொல்லுங்கள்.
அது பஞ்சாயத்தெல்லாம்
ஏங்க, ஒரே ஒரு விவகாரத்தில் annamalai முகத்திரை கிழிந்து தொங்குகிறது, இன்றளவும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ரஃபேல் பில்லுக்கு என்ன பண்ணார் அவர்? இந்த ரஃபேல் வாட்சுக்கு
அது சம்மந்தப்பட்டவங்களே அமைதியாயிட்டாங்க.
எதுக்கு சம்மந்தப்படும்? நான் கேட்குறேங்க, பத்திரிகையாளர் கேட்குறேன், எப்பவும் கேட்பேன். நீங்கள் அந்த வாட்சை பற்றி கேள்வி கேட்டதுக்கு பில் தரேன்னு சொல்லி கையில் எழுதின பில் கொடுத்தீங்களே, அன்றைக்கே அண்ணாமலையுடைய முகத்திரை கிழிந்து தொங்குகிறது, இன்று வரை தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் தனிப்பட்ட annamalai தாக்குவதும் பாஜகவை தாக்குவதும் ஒன்றல்ல. உடனே ஒரு பவர் பாயிண்ட் பிரச்சனை போட்டதுனால இந்த பத்திரிகைகள்லாம் டிஎம்கே பிராண்டுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் மீடியாவை மேனேஜ் பண்ணுங்கள், கேட்டால் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அதாவது இன்றைக்கு annamalai அந்த கட்சியினுடைய எந்த தலைவருடைய ஆதரவு இல்லாமல் தடுமாறி நின்று கொண்டிருக்கிறார். அதனால தான் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டு தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறார்.
அப்படியா என்ன? சார், அவர் ஃபாரின் லெவலில் கட்சியை டெவலப் பண்ணுறதுக்காக அப்பப்போ வெளிநாடு பயணம் பண்ணிட்டு இருக்காரு சார்.
இங்கே தமிழ்நாட்டில் பாஜக வளர்க்குறதுக்கு வெளிநாட்டில் போய் என்ன பண்ணுறது? அதெல்லாம் வேண்டாம். சரி, தமிழ்நாட்டில் தலைவரானார்ல, இருந்தார், செயல்பட்டார்ல.
ஆமாம்.
இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த பாஜக நிகழ்ச்சிக்கும் போகிறாரா? நான் தொண்டனாக இருக்க ஆசைப்படுகிறேன், தலைவனாக எனக்கு இருக்க ஆசையே இல்லை, தலைவர் பதவி வெங்காயம் போல இல்லைன்னு சொன்னார்ல. இப்போ ஆகஸ்ட் 17 நெல்லையில் பாஜகவுடைய boothagentmaanadu நடக்கிறது.
ஏன் போக மாட்டாரா?
துபாய் போயிட்டார் நேற்று, நயினார் கூப்பிட்டார் அவரை. இந்த boothagentmaanadu 5 பார்லிமெண்ட் தொகுதிக்கு உட்பட்ட boothagentmaanadu நடக்கிறது, நீங்கள் அவசியம் பங்கேற்க வேண்டும் என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூப்பிட்ட பிறகு நான் வரமாட்டேன், நான் துபாய் போகிறேன்னு போகிறாரு. போயிட்டார் நேற்று.
ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தானே சார் இருக்காங்க. ப்ரெஸ் மீட்டில்
ஒற்றுமை இங்கே ஒற்றுமை வேற்றுமைக்கு இல்லை, கட்சி நிகழ்ச்சிக்கு நீங்கள் வரணும் இல்லை. boothagentmaanadu நீங்கள் 3 வருஷம் தலைவராக இருந்தீங்க, பூத் ஏஜென்ட்டில் என்ன குழப்பம்? அங்கே ஏற்கனவே பூத் ஏஜென்ட்டாக நியமிக்கப்பட்டவர்கள் வந்து சரியாக நியமிக்கப்படவில்லை என்று சொல்லி நயினார் குற்றம் சாட்டியிருக்கிறார். நீங்கள் 3 வருஷம் நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணீங்க கட்சியை, அங்கே போய் பேசுங்க, நான் போட்ட பூத் ஏஜென்ட் சரியான ஆளுன்னு காட்டுங்க. ஏன் ஓடுறீங்க பயந்து துபாய்க்கு? கட்சி நிகழ்ச்சிங்க, சட்டமன்ற தேர்தல் ஏதோ வரப்போகிறது, ஏன் ஓடுறீங்க பயந்து? தலைவராக இருந்தால் மட்டும் தான் வருவீங்களா? தொண்டராக இருந்தால் வரமாட்டீங்களா? தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஏன் பங்கேற்று பேசுங்க. அதனால் அவருக்கு வந்து தலைவராக இருந்தால் மட்டும்தான் செயல்படுவார். அவருக்கு வந்து மீடியாவெல்லாம் ஜாலரா அடிக்கணும். அதை எதிர்பார்த்தா எந்த தலைவரும் வளர முடியாது.
சார், அவர் கிட்டத்தட்ட தேசிய அரசியலுக்கு போயிட்டாரு. மாநில அரசியலை நயினார் பார்த்துக்குவாரு.
சரிங்க, பூத் ஏஜென்ட் மாநாடுக்கு வரக்கூடாதுன்னு ஏதோ இது இருக்கா? சட்டம் இருக்கா? தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருந்தால் பூத் ஏஜென்ட் மாநாடுக்கு வரக்கூடாது. முன்னாள் மாநில தலைவராச்சே நீங்கள் தான். நான் தான் கட்சி வளர்த்தேன், சும்மா இருந்த கட்சி தூக்கி நிறுத்தினேன், டபுள் டிஜிட்டுக்கு போயிடுச்சு.
இல்லை, அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? நம்ம வந்தால் பாஜக வளர்ந்துரும், இல்லை நயினார் நாகேந்திரனுக்கு கிரெடிட் போயிரும்னு நினைக்கிறார்.
கிரெடிட்டே இல்லை. நான் என்ன கேட்குறேன், ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதில் விருப்பமில்லை, ஓப்பனாக சொல்கிறார், நான் வரமாட்டேன். ஏங்க நீங்கள் அப்போ நீங்கள் எம்எல்ஏ தேர்தல் நிற்கணுமே, எம்எல்ஏ பதவி வேண்டாங்கிறார். நான் எம்எல்ஏ நிற்க மாட்டேன். யார் சொல்கிறா? நடக்க போகிற 2026 சட்டமன்றத்தில் எம்எல்ஏ வேண்டாம் அப்படிங்கிறார். என்ன அர்த்தம்? நின்னா தோற்றுவார்னு பயமா? நிற்க வேண்டியதானே கோயம்புத்தூரில்? எம்பியே நிற்கணும், மத்திய அமைச்சராகணும், இருந்தால் மாநில தலைவர், இல்லைன்னா மத்திய அமைச்சர், பெட்ராமஸ் லேட்டே தான் வேணும்.
2021லாம் சட்டமன்ற தேர்தல் நின்னார்ல சார்.
2020 நில்லுங்க, பூத் கமிட்டி மாநாட்டுக்கு வாங்க. யார் வேண்டான்னு சொன்னா? பாருங்க, நான் சொல்லட்டுமா, மத்திய தலைவர்கள் எந்த ஆதரவும் இல்லாமல், எக்ஸப்ட் பிஎல் சந்தோஷ், இதை தவிர ஒரு தலைவர் ஆதரவு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற annamalaiக்கு இடம் தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார்.
தட்டி கொடுத்து செல்கிறார் amitsha. amitshaவுடைய ஆதரவு இல்லாமல் போயிடுவாரா? பிரதமர் modiயுடைய ஆதரவு இல்லாமல் போயிடுவாரா? modiயோடு காரில் அதிக நேரம் பயணம் பண்ணி என்னவரெல்லாம் annamalai.
ஆமாம், கரெக்டு தான். அதாவது amitsha ஃபஸ்ட்டு வந்தா modiக்கு அப்புறம் வரேன். amitsha தட்டி கொடுத்தார். சரி, மாநில தலைவர் பதவியிலிருந்து இவர் தூக்குனாங்கல்ல, நயினார் வந்தார்ல, ஒரு சில நாட்களில் அவருக்கு உரிய பதவி தரப்படும் amitsha அறிவிச்சார்ல, ஏன் இது வரைக்கும் தரல? ஏன் இது வரைக்கும் தரல? அங்கே ஏதோ ஆந்திராவில் கர்நாடகாவில் காலியாகுது, ராஜ்யசபா எம்பி ஆவார், மத்திய அமைச்சராக போகிறார் எல்லாம் சொன்னாங்கல்ல, ஏதோ நடந்ததா? அவர் எதிர்பார்த்தது தேசிய செயலாளர். amitsha என்ன சொன்னார் தெரியுங்களா உங்களுக்கு? annamalai பேரை சொன்னால் கை தட்டுகிறார்கள், அப்படியே துண்டை சுற்றுறாங்கல்ல, என்ன சொன்னார் தெரியுமா amitsha? உள்ளரங்க கூட்டத்தில் முக்கியமான தலைகள் கலந்து கொண்ட கூட்டத்தில் amitsha சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா உங்களுக்கு? காசு கொடுத்தா யாரோன்னா கைத்தட்டுவாங்க, annamalai காசு கொடுத்து கைத்தட்ட சொல்கிறார் சொன்னது amitsha. இந்த எலெக்ஷனில் எம்எல்ஏ நின்று ஜெயிச்சு வர சொல்ல சொன்னார். யார்? amitsha. amitshaவுடைய கட்டளையும் அவர் ஏற்க மறுக்கிறார், amitsha வார்த்தையை ஏற்க மறுக்கிறார். எம்எல்ஏ நிற்க வேண்டியது என்ன? பூத் ஏஜென்ட் மாநாட்டில் கலந்துக்க வேண்டியது என்ன?
நான் எம்பியாக தான் நிற்பேன். அதனால தான் என்ன பண்ணார் தெரியுங்களா? இப்போ சமீபத்தில் எம்எல்ஏ தேர்தல் நிற்க மாட்டேன் என்று சொன்னதற்கு ஒரு உதாரணம் தெரியுங்களா? ஒரு 10 நாட்களுக்கு முந்தி டெல்லிக்கு போனார். டெல்லிக்கு போய் நிதின் கட்காரியை பார்த்தார். ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை பார்த்தார். என்ன காரணம் தெரியுங்களா? பல்லடத்தில் ஒரு மேம்பாலம் கட்டணும் ஹைவேஸில், அதுக்கு நிதின் கட்காரி. அடுத்து ரயில்வே விடணும் அந்த ஏதோ ஒரு இடத்துல. அதாவது நான் எம்பியாக வேட்பாளராக நின்றபோது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி டெல்லிக்கு போய் கொண்டிருக்கிறார். ஒரு சும்மா பாவலா பண்ணுறார். அவர் உண்மையிலே கட்சி வந்து நலனுக்காக பாடுபட்டார், கட்சியை வளர்த்திருந்தார் என்றால் கட்சி நேரம் அங்கீகாரம் கொடுத்துருக்கும். அங்கீகாரம் கொடுக்கலும் போது தெரிய வேண்டாமா உங்களை வந்து மத்திய தலைமை மதிக்கலைன்னு? amitsha வந்து சொன்னது வார்த்தை எவ்வளோ கடுமையாக பாதிச்சிருக்கும். காசு கொடுத்தா யாருக்கு வேணால் கை தட்டுவாங்க, எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு வா.
இது annamalai க்கு தெரியுமா?
ஏன் தெரியாமல் இருக்கும்? எப்படி தெரியாமல் இருக்கும்? எனக்கே தெரியுதுன்னு annamalai தெரியாதா? என்னங்க இது? அதாவது annamalai பற்றி மேலிட தலைவர்கள் எல்லாருமே amitsha கிட்ட புகார் சொல்லிட்டாங்க. இவர் வந்து கட்சியை ஒழிச்சிட்டார், கட்சி வளர்க்கல. என் மண் என் மக்கள் என்ற யாத்திரை மூலமாக தன்னை வந்து நிலைநிறுத்தி கொண்டார், தன்னை வளர்த்து கொண்டார். வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன் annamalai பற்றி பேசணும்? முன்னுக்கு பின் முரணாக பேசுகிற நபர், யதார்த்தங்களை பற்றி புரிந்து கொள்ளாமல் பேசுகிற நபர், இவ்வளோதான். கட்சியை வளர்க்கணும்னா கட்சியுடைய 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். யாராவது ஒருத்தர், ஒன்றும் வேண்டாம், நான் அப்புறம் வரேன். அரவிந்த் மேனன் இப்போ பொறுப்பாளர், சென்னை போயஸ் கார்டனில் ஒரு வீடு எடுத்து வச்சிருக்கார். அங்கே தான் எல்லாரையும் பார்க்குறார். சமீபத்தில் மகாராஷ்டிரா கவர்னர் cpradhakrishanan Chennai வந்து முதலமைச்சர் சந்தித்த பிறகு அவரை பார்க்குறார். அரவிந்த் மேனன் அவரிடம் சொன்னதாக ஒரு தகவல், தயவு செய்து annamalaiக்கு சிபாரிசு பண்ணிடாதீங்க, ஏதாவது பதவி கொடுங்க, நீங்கள் சிபாரிசு பண்ணாதீங்க. cpradhakrishanan கிட்ட சொல்கிறார். அரவிந்த் மேனனுக்கு இந்த உண்மை தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. cpradhakrishanan எப்படி சொல்லுவார்? சிபாரிசு பண்ணுவாரா? கோவையில் ஒரு கேஸ் சிலிண்டர் குண்டு வெடிப்பு நடந்தது, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அந்த சம்பவத்திற்கு பிறகு கோயம்புத்தூரில் ஒரு பந்த் நடத்துவதற்கு வானதி சீனிவாசனும் சிபிஆரும் அறிவிக்கிறார்கள். அதுக்கு எதிர்த்த ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் வருது, annamalai ரெஸ்பாண்டடாக போட்டு வருது. இவர் என்ன தெரியுமா அங்கே பதில் மனு தாக்கல் செய்தார்? இந்த பந்தை நான் அறிவிக்கவில்லை, பாஜக தலைவர்கள் அறிவித்த அந்த பந்தை நான் அறிவிக்கவில்லைன்னு போய் மனு தாக்கல் பண்ணிட்டு ஓடினவர். அவ்வளோ நல்லவர். சிபிஆருக்கு இவ்வளோ வழி இருக்கும். யாருமே ரசிக்கலைங்க. அண்ணா தான் மட்டுமே தலைவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு பதவி வெறி பிடித்த நபராகத்தான் annamalai இருந்தார். அதனால தான் இன்னும் பதவி பதவி கொடுங்கன்னு மிரட்டுறார். பிஎல் சந்தோஷை மிரட்டி எப்படியா எனக்கு பதவி வாங்கி கொடுங்கிறார். வேறு ஒன்றுமே கிடையாது. இல்லாட்டி நயினாரை அவர் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் போகணும், அவர் கரத்தை வலுப்படுத்தணும். பாருங்கள், நான் வந்து தலைவராக இருந்தால் மட்டுமல்ல, தொண்டனாக இருந்தாலும் நான் வந்து தலைமை சொல்வதை கேட்கிறேன், பின்னாடி ஓடி வருகிறேன், கட்சியை தூக்கி நிறுத்துகிறேன், ஒவ்வொரு இடத்துக்கும் ஓடி வருகிறேன், செயல்படுகிறேன், காட்ட வேண்டாமா?
சரி சார், அப்போ அண்ணாமலைக்கு ஃபியூச்சர் தான் என்னாச்சு? இவ்வளவு செஞ்சிருக்காரு, 3 வருஷமாக பண்ணியிருக்காரு, கட்சியினுடைய ஓட்டு சதவீதத்தை அதிகரிச்சிருக்கிறாரு. பாஜக அவருக்கு என்ன தான் பண்ண போகுது?
பாஜக அவருக்கு என்ன பண்ணணும்? உறுப்பினர் கொடுத்துருக்காங்களா, இருந்துட்டு போங்க. எப்பவுமே தலைவர் பதவியிலே இருக்கணுமா? அதாவது நான் நேர்மைன்னு சொல்கிறீங்கள, இந்த நேர்மைக்கு ஏதாவது ஒரு இலக்கணத்தை மத்திய தலைமை உணர வேண்டாமா? அவங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் எப்படி சம்பாரிச்சிங்க, என்னெல்லாம் பண்ணுறீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதாவது போலீஸ் பாணியிலே வந்து எல்லாரையும் உருட்டி மிரட்டி கட்சி நடத்த முடியாதுங்க. ஒரு மீடியா மேனேஜ்மெண்ட் என்பது ஒரு கலை. திமுகவை எதிர்க்காத பத்திரிகையாளர்கள் உண்டா? எல்லாரும் எதிர்த்திருக்கிறாங்க, ஆதரிச்சு இருக்கிறாங்க. கலைஞரோ இல்லை ஸ்டாலினோ பட்டியல் போட்டு இவங்கெல்லாம் வந்து எதிரிகள் நினைக்காத வந்து படம் காமிச்சிருக்காங்களா? ஜெயலலிதாவை எத்தனையோ பத்திரிகையாளர் எதிர்த்திருக்கிறார்கள். என்னைக்காவது நம்ம மேடையிலையோ இல்லை உள்ளரங்க கூட்டத்திலையோ இவங்கெல்லாம் நமக்கு எதிரிகள் அப்படின்னு போய் படம் காமிச்சாங்களா? சொல்லுங்கள். உங்களுக்கு கட்சி நடத்த தெரில, மீடியா மேனேஜ் பண்ண தெரில, கட்சி அரவணைக்க தெரில, கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து எப்படி வழி நடத்தி செல்ல வேண்டும், அதுதாங்க முக்கியம். கட்சி வந்து சிங்கிள் மேன் ஆர்மியாக நடக்க முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு குறுநில மன்னர்கள் போல் சில பேர் இருப்பாங்க. அவங்களோட ஆலோசனை கேட்க வேண்டும். திமுகலேயும் பல தோல்விகள் நடக்கின்றது. என்ன காரணம்? ஆலோசனை கேட்கல நம்ம பேசுகிறோமா இல்லையா?
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அண்ணாமலையுடைய உச்சபட்ச பதவிங்கிறதே தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி தான்.
எனக்கு தெரியாது, நாளைக்கு ஏதாவது பதவி கொடுக்கலாம். இன்னும் ஜேபி நட்டா தலைவரே புது தலைவர் போடலையேங்க. ஜேபி நட்டாவை மாற்றி விட்டு புது தலைவர் போட்ட பிறகு தான் மற்ற பதவிகள் நிரப்பப்படும். மற்ற பதவிகள் நிரப்பினால்தான் இவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கும். இதுதான் யதார்த்தமாக இருக்கும். இது இப்போ இல்லாமல் எனக்கு பதவி கொடு பதவி கொடு, எனக்கு அசிங்கமாக இருக்குது, வெளியே தலை காட்ட முடியலன்னு போய் துபாய்க்கு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கட்சிக்கு வந்து செயல்பட வேண்டும் என்றால் பதவி இருந்தால் மட்டும்தான் செயல்படுவேன் அப்படின்னா ponnar என்ன பண்ணுறது? hraja என்ன பண்ணுறது?
hraja பல வருஷமாக எதுவுமே இல்லாமல் இருக்காரு.
கவர்னராக போகிறார், துணை ஜனாதிபதியாக போகிறார், இஷ்டத்துக்கும் கேள்விலாம் கேட்குறாங்களே, அவரும் மனசு நோகாமல் பதில் சொல்கிறாரா இல்லையா hrajaலாம்? அதையும் தாண்டி இருக்கிறார் என்றால் சித்தாந்த ரீதியாக ஏதோ ஒரு ஈர்ப்பின் காரணமாக அந்த கட்சியில் இருக்கிறாங்க. பொன் ராதாகிருஷ்ணங்க, அவருக்கு என்ன பதவி கொடுத்துட்டாங்க? அவர் இல்லையா? தொடர்ந்து 3 முறை மத்தியில் ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி. பொன்னாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், modi வரைக்கும் தெரியும்.
ஆமாம், 2 முறை 10 ஆண்டுகள் முழுமையாக மத்திய அமைச்சராக இருந்தவர்.
அவருக்கு என்ன பதவி கொடுத்துட்டாங்க? அதாவது
இதெல்லாம் annamalai படித்து விட்டு வரணும் அப்படிங்கிறீங்க, இவங்கள்ட்ட எல்லாம் போய் படிச்சுட்டு வரணும்.
படிக்கிறதுலாம் இல்லை, அரசியல் படிப்புதெல்லாம் இல்லை, முதல்ல ஓரளவு ஒரு சுயநலத்தை ஒதுக்கி வைத்து விட்டு இந்த தலையில் கிரீடம், அண்ணா நான் அப்படின்னா, அண்ணா நான் இப்படின்னா, ஆனால் எனக்கு அது கவலை இல்லைண்ணா, ஆனால் எனக்கு அவசியம் இல்லைண்ணா, இல்லை நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு முதல்ல மீடியாவை மீடியாவாக பாருங்கள். உங்களை வந்து சந்திக்கணும்னா சந்தித்து பேசுங்க. என் மீது என்ன குறை வாங்க பேசுங்க, என்கிட்ட கேளுங்க, ஒரு பேட்டியாக வாங்க.
உட்காந்து பேசணும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களை ஜிங்சா கடிக்கணும், இல்லைன்னா எதிரி, ஒரு பலனும் கிடையாது. annamalai இன்னும் படிப்பதற்கு நிறைய விஷயம் இருக்குது, அது வேறு விஷயம். முதல்ல ஒரு தேசிய கட்சியில் மாநில பொறுப்பு என்ன என்ன, அது எப்படி செயல்படுத்தணும், தமிழ்நாட்டில் அந்த கட்சி கால் ஊன்ற முடியுமா, கால் ஊன்றதற்கு என்னெல்லாம் செய்யணும், தமிழ்நாட்டினுடைய மண் என்ன, அந்த மண்ணுடைய தன்மை என்ன, எப்படி மற்ற கட்சிகள் வளர்கின்றன, அதையெல்லாம் பார்த்து அதை கற்றுங்க. ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்கள் பாடுபடுங்க.
இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு கால் பண்ணுவார்னு நினைக்கிறேன் சார்.
கால்லாம் பண்ண வேண்டாம், இன்னொரு 2 படம் எக்ஸ்ட்ரா போடுவார். பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனில் வேறு ஏதாவது ஒன்று செட் பண்ணுங்க பண்ணுவார். அவ்வளோதான் அவருக்கு தெரியும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.